பால்வீதி, நேயர் விருப்பம், சுட்டுவிரல், ஆலாபனை, பித்தன், விதையாய் விழுந்தவன் முத்தமிழின் முகவரி, பறவையின் பாதை, தேவகானம், கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை ஆகிய பதினைந்து கவிதை தொகுப்புகள், சொந்த சிறைகள் என்கின்ற வசன கவிதை தொகுப்பு, அவளுக்கு நிலா என்று பெயர், முட்டை வாசிகள், மரண முற்றுப்புள்ளி அல்ல, விலங்குகள் இல்லாத கவிதை, கரைகளே நதிகளாவதில்லை, பூப்படைந்த சப்தம், தொலைபேசி கண்ணீர், காற்று என் மனைவி, உறங்கும் அழகி, நெருப்பை அணைக்கும் நெருப்பு, பசிக்கு சாதி இல்லை, நிலவிலிருந்து வந்தவன், கடவுளின் முகமறி, முத்தங்கள் ஓய்வதில்லை, இது சிறகுகளின் நேரம் ஒன்று இரண்டு மூன்று, சிலந்தியின் வீடு, காக்கை சோறு, ராப்பிச்சை பூக்காலம், உன்கண்ணால் தூங்கிக் கொண்டிருக்கிறேன் என்ற இருபத்தி ஆறு கட்டுரை தொகுப்புகளை, அலைகடலை தூக்கி எறிந்தவனுக்கு, அச்சத்தை தூக்கி எறிந்தவனுக்கு அலைகடல் பந்தய மைதானம் என்று சொன்ன அல்லாமா இக்பாலின் கவிதை தொகுப்புகளை தமிழுக்கு கொண்டு வந்து, கவியரசர் தாகூரின் சித்ரா ஒரு காதல் அமர காவியம் என்று அதை தமிழாக்கம் செய்து, இந்த படைப்புகளை எல்லாம் கவிக்கோ என்கின்ற கவிதா வானமண்டலத்திலே இருந்து தமிழ் குலத்துக்கு கிடைத்திட்ட தேனமுத துளிகள், காலத்தால் அழியாத துளிகள். அந்த கவிஞன் யாப்பு இலக்கணத்தின்படி எழுத முடியுமா? எழுத்து முதலா ஈண்டிய அடியால் குறித்த பொருளை முதலா நாட்டல் யாப்பு என மொழிவ யாப்பரி புலவர் என்ற தொல்காப்பிய பொருளதிகாரத்தின் முன்னூத்தி எண்பத்தி நாலாவது சூத்திரத்தையே கொண்டு வந்து புது கவிதையாக திரையை எறி மர்ம செய்திகள் தெரியட்டும், கரையை உடை தேக்க கனவுகள் ஓடட்டும் என்று புது கவிதையை அதிலே ஆய்வு செய்து அந்த குறியீட்டிலே முனைவர் பட்டம் பெற்ற கவிக்கோ.
தியாகராசர் கல்லூரியில் இளங்கலை முதுகலை பயின்று முனைவர் பட்டம் பெற்று வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் தமிழ் தொண்டாற்றிய கவிக்கோவினுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே இந்த எளியவன் பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை தந்த இஸ்லாமிய இலக்கிய கழகத்துக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அழைக்கின்றார் அண்ணா என்ற ஒரு ஓங்கார குரல் எழுந்தபோது கோடிக்கணக்கான தமிழர்களை ஈர்த்ததே அந்த இசை முரசு நாகூர் அனிபாவுக்கு வரலாற்று ஆய்வாளர் திவான் எழுதிய நூலை நாங்கள் முன்னெடுத்து வெளியிட்ட போது அதற்கு தலைமையேற்று சீரிய உரை தந்த கவிக்கோ அவர்கள் வீரத்தாய் வேலுநாச்சியார் நாட்டிய நாடகத்தை பார்த்துவிட்டு என் பங்களிப்பை பலவட பாராட்டி தமிழகமெங்கும் இந்த பணியை செய் என்று என்னை ஊக்குவித்த கவிக்கோ. வாணியம்பாடி கவியரங்கத்தில் KAVIKO ABDUL RAHMAN தலைமையேற்று உரையாற்றும் வேளையில் இதோ இந்த பச்சை கிளையிலே இருந்து கூவுகிற செங்குயில் என்று அறிவித்த மாத்திரத்தில் அரங்கம் அதிர்கின்ற வகையிலே கரவொலி எழ செந்தழல் கவிஞன் இன்குலாப் உரையாற்றிய நிகழ்வை நினைவூட்டி அவருக்கு நினைவேந்த நிகழ்வை நாங்கள் நடத்திய போது நெஞ்சம் நெக்குருக அதிலே பேசி முடித்ததை எப்படி மறப்பேன்? உணவருந்த செல்வோம் என்று ஒரு முன்னிரவு பொழுதில் எங்கள் சிறுபான்மை பிரிவு செயலாளர் முராத் புகாரி அவர்களோடு புகாரி ஓட்டலுக்கு சென்ற போது நீண்ட நாட்களுக்கு பிறகு சில விருப்பமான பதார்த்தங்களை நான் சுவைத்து உண்கிறேன் என்று சாப்பிட்டுக் கொண்டே உரையாற்றியவர் இரண்டு மணி நேரம் தியாகராசர் கல்லூரியிலே பெரியாரை அழைத்து வந்த சம்பவம், அறிஞர் அண்ணாவை சந்தித்த சம்பவம், அவர் கவிராத்திரிகள் நடத்தினாரே, கவி அரங்கங்களுக்கெல்லாம் தலைமையேற்ற முத்தமிழுக்கு முகவரி இல்லை என்று யாருக்கு அவர் தமிழ் மகுடம் சூட்டினாரோ அந்த அண்ணன் கலைஞர் அவர்களோடு அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை என்னிடத்திலே சொல்லி, கம்பதாசன் போன்ற கவிஞனை தமிழகம் மறந்துவிட்டது, நீ விழா எடு, நீ அழைக்கும் போதெல்லாம் வருகிறேன் என்று ஊக்குவித்த எங்கள் கலீல் ஜிப்ரானே, தாகூர் காட்டிய எல்லைகளை எல்லாம் கடந்த சாதனையாளனே, திராவிட இயக்கத்தை நீ நெஞ்சிலே சுமந்தாய். திராவிட இயக்கத்துக்கும் தமிழ் குலத்துக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் அபாயங்கள் சூழ்ந்திருக்கிற வேளையில் நீ இல்லை, ஆனால் நீ படைத்தவை எங்களை காக்கும் என்ற அந்த உணர்வோடு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தியாகராசர் கல்லூரியில் எழுதிய ஒரு கவிதை ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டு கல்லூரி கட்டு மலரிலே கட்டுரையாக வெளிவந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை எழுத்தாளர் மன்றத்திலே அது அரங்கேற்றப்பட்ட கவிதையை KAVIKO ரகுமான் சொல்லுகிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எட்டு பத்து தடவை இதை சொல்ல சொல்ல கேட்டு பூரித்து புலகாங்கிதம் அடைந்தார். மண் என்ற தலைப்பிட்ட கவிதை, உங்களின் உயிர்களின் கருப்பை நானே, சமாதியும் நானே, புற்கள் என் புலகம், பூக்கள் என் கனவுகள், குறிஞ்சி என் கொங்கை, முல்லை என் கூந்தல், மருதம் என் மணிக்கரம், நெய்தல் என் சேலை, பாலையன் வேனில் கால வியாதி. தாய் பத்து மாதம் தான் உங்களை சுமக்கிறாள், நான் ஆயுள் முழுவதும் சுமக்கிறேன். பிணம் என்று உங்கள் தாய் புறக்கணித்த போதும் என் வயிறு உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறது. உங்களுக்கு தொட்டில் நான், ஊட்டும் வட்டில் நான், கடைசியாக தூங்கும் கட்டில் நான். நீங்கள் என்னை கீறுகிறீர்கள், நான் சோறு தருகிறேன். நீங்கள் என்னை காயப்படுத்துகிறீர்கள், நான் பாலூட்டுகிறேன் என்று சொல்லி மகிழ வைத்த அந்த அண்ணன் மறைந்த போது கண்ணில்லாதவனின் கண்ணீர். கவிக்கோ சொல்லுகிறார், இதோ இங்கே புதைக்கப்பட்டிருப்பது வெறும் மனித சடலம் அல்ல, எங்கள் வரலாற்று பேழை. நாங்கள் குருடர்கள், தேட கிடைக்காத காண கிடைக்காத புதையலை மறுபடியும் புதைத்து விட்டோம். அறிஞனே, உன் ஆட்சியில் நீரில்லை கண்களிலே, உன் ஆட்சியில் நிழல் இல்லை ஊழலுக்கு, உன் ஆட்சியில் ஊரில்லை பசி வசிக்க, உன் ஆட்சியில் உடை இல்லை உண்மைக்கு. வீர வாளின் வைர உரையில் ஈர மலர்களை நிரப்புவது போல நீ அழும்போதும் மேகம் போல் அழுபவன், விழும்போதும் விதையைப் போல் விழுபவன் என்று சொன்ன கவிக்கோ அவருக்கு சாகித்ய அகாதமி விருது தந்த ஆலாபனை என்கின்ற அந்த கவிதை தொகுப்பில் ஒரு பாடல். அவரது தந்தையார் மகதி என்ற பெயரிலே ஒரு கதை தொகுப்புக்கு இட்ட தலைப்பு தோல்வியின் வெற்றி. அந்த தலைப்பிலேயே கவிதை எழுதுகிறார், தோல்வியின் வெற்றி. என் போன்றவனுக்கு ரொம்ப பொருத்தமான கவிதை.
ஊக்கமளிக்கும் கவிதை, நெஞ்சிற்கு வலிமை கொடுக்கும் கவிதை. எம் தோல்வியே நீ வாழ்க, நீ என் பத்தினி, உன்னை யாரும் சொந்தம் கொண்டாட மாட்டார்கள் அல்லவா? தோல்வியே நீ பரிணாம சிற்பி, மனிதனை செதுக்குபவனே நீ அல்லவா? தோல்வியே நீ உலைக்களம், ஆயுதங்களை வார்ப்பித்துக் கொடுப்பது நீ அல்லவா? தோல்வியே நீ சாணைக்கல், எங்களை கூராக்குவது நீ அல்லவா? தோல்வியே நீ பள்ளிக்கூடம், புயலையே படகாக்க கற்றுக் கொடுத்தது நீ அல்லவா? இந்த தோல்வி தருவது புண்கள் அல்ல, களங்கள். நீ சுட்டரித்து துளையிட்டதால் தானே நான் புல்லாங்குழலானேன். தோல்வியே நாம் சம்பாதிக்கும் பணம் நீதான், உன்னை வைத்தே நான் வெற்றியையும் பெறலாம் அல்லவா? அவர் சித்திர மின்னல்கள் தருகிறார். சிலப்பதிகாரத்தை நாலு வரிகளிலே தருகிறாள். பால் நகையாள் வெண்முத்து பல்நகையாள் கண்ணகிதன் கால் நகையால் வாய் நகை போய் கழுத்து நகை இழந்த கதை. இன்னும் சொல்லுகிறார், அந்த கதையில் ஒரு ஆடவனின் காலணி அரசு நடத்தியது. இந்த கதையில் ஒரு பெண்மகளின் காலணி ஒரு பேரரசை வீழ்த்தியது. அடுத்து இந்த சித்திர மின்னல்களில் திருக்குறள், அது மும்முலை தாய் முத்தம். அவருடைய மூன்று வரிகளை கேளுங்கள். சட்டசபையின் கதாநாயகன் போய்விட்டாரே என்று கவலைப்படுகிறேன். முத்தம் காதல் சபையில் பேச்சுக்கு எதிராக நிறைவேறும் நம்பிக்கையில்லா தீர்மானம். அவர் சிறைச்சாலைக்கு செல்லுகிறார். அங்கே இருப்பவர்களை விசாரிக்கிறார். கவிக்கோ வர்ணனை. ஒவ்வொருவராக வந்து சொன்னார்கள், எங்கள் வீட்டில் திருடன் திருடிக்கொண்டு ஓடிவிட்டான். நான் திருடன் திருடன் என்று கத்தினேன். பொது அமைதிக்கு பங்கம் விளைத்ததாக என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள். உன் வருமானம் என்ன என்று கேட்டார்கள். நான் வேலையில்லா பட்டதாரி என்றேன். வருமானத்தை மறைத்ததாக என் மீது வழக்கு போட்டு விட்டார்கள். நான் கரிமுட்டை தூக்குகின்ற கூலி, கூலிக்கு கூலிக்கு கிடைத்த ரூபாய் நோட்டு கரிபட்டு கருப்பாக போய்விட்டது. கருப்பு பணம் வைத்திருந்தான் என்று கைது செய்து விட்டார்கள். நான் வரப்பை சீரமைத்தேன், இவன் பிரிவினைவாதி என்று பிடித்துக் கொண்டு வந்து விட்டார்கள். ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்கினான், நான் தடுத்தேன். அரசு ஊழியர் கடமையாற்ற விடாமல் தடுத்ததாக என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற படச்சுவரொட்டி ஒட்டினேன். சட்டமன்ற உறுப்பினர்களை நான் அவதூறு செய்வதாக சொல்லி என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள். மதங்களை கடந்தவர் கவிக்கோவை பல பரிமாணங்களில் அவர் எழுதிய அத்தனை நூல்களையும் கடந்த நான்கு நாட்கள் இரவு பகலாக திரும்ப படித்தேன். அத்தனை நூல்களையும் பல மணி நேரம் பேசலாம். அத்தனை நூல்களையும் நான்கு நாட்கள் இரவு பகலாக படித்தேன். முன்பு படித்தவைதான். ஐயோ கடல் அல்லவா அது, விரிவானம் அல்லவா? அவர் சொல்லுகிறார், நான் உயர்நிலை பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது மதுரை வீதியிலே பள்ளிக்கு செல்லுகிற வழியில் நடைபாதையிலே ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி இருந்தார். அவர் ஒரு நாள் காலையில் மசூதிக்கு முன்னால் நின்று வணங்கிக் கொண்டிருந்தார். குழப்பம் அடைந்தவனாக அவரிடம் போய் ஏன் வணங்குகிறீர்கள் என்று கேட்டேன். அவர் இஸ்லாமியர் அல்ல. அதுவும் சாமி கோயில் தானுங்களே, அதுவும் சாமி கோயில் தானுங்களே என்றார். என் கன்னத்தில் செருப்பால் அறைந்தது போல் அந்த வார்த்தைகள் இருந்தன. என் பேதம் அகன்றது, என் மனம் விசாலமாயிற்று. நான் பைபிள் படித்தேன். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் மொழிபெயர்ப்புகளை படித்தேன். உபனிஷத்துக்களை படித்தேன். பௌத்தம், சமணம், ஜொராஸ்திரம், ஜென், தாவோ, சூபித்துவம், சைவம், வைணவம் அத்தனை மதங்களையும் படித்தேன். அவர் ஞான கடலானார். அவர் படைத்த படைப்புகளுக்குள் செல்லும் முன் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். அவர் கூறுகிறார், மரபு கவிதைகளிலே மரபு மகரந்தங்களோடு யாப்பு கவிதைகளுக்கு போனேன். இப்பொழுது யாப்பு கவிதையின் மகரந்தங்களோடு மரபு கவிதைக்கு வருவோம். மரபு கவிதையில் புது கவிதையின் ரத்தத்தை பாய்ச்சுவோம் யாப்பிலே என்று எண்ணிய தருணத்தில் மின்னல் பாய்ந்ததைப் போல ஒரு வரிகள் எனக்கு பட்டது. உடனே எடுத்து எழுதி கொண்டேன். இருளின் மேல் எழுதும் நிலவு போல அவள் ஏதோ ஒன்றை என் மீது எழுதிவிட்டாள். பொருள் மேல் அமர்ந்த சொல்லானேன், நான் புதிரானேன், எனக்கு எதிரானேன். அவருடைய பால் வீதி என்பது சர்ரியலிசம். இங்கே கவிஞர்கள் இருக்கிறார்கள், நான் பெரிய கவிஞன் அல்ல, ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். மீ மெய்மையியல் என்கின்ற இந்த கோட்பாடு தமிழுக்கு தெரியாது, தமிழுக்கு வரவில்லை. அந்த மீ மெய்மையியல் கோட்பாட்டில் அவர் கொண்டு வந்து தருகிறார், அந்த கவிதைகளை தருகிறார். கசல் அரபியிலே அரும்பி பாரசீகத்திலே போதாகி உருதுவிலே மலர்ந்து மணம் வீசும் இலக்கிய வடிவம் என்கிறார் கவிக்கோ. அதனால் தான் மின்மினிகளால் ஒரு கடிதம், அதிலே கசல் கண்ணிகள், கசல் காதல் கண்ணிகள், சோக கண்ணிகள், அதிலே ஒரு கண்ணி எவ்வளவு அழகாக இருக்கிறது. உன் முதல் பார்வை என்னை சிலுவையில் அறைந்தது, உன் மறு பார்வை எனக்கு மறு உயிர்ப்பை தந்தது. Crucifixion and resurrection. உன் முதல் பார்வை சிலுவையில் அறைந்தது, மறுபார்வை மறு உயிர்ப்பை தந்தது. பூவை போல உன்னிடம் நுட்பமான வலை இருக்கிறது. பகல் சாளரத்திலிருந்து சூரியனும் இரவு சாளரத்திலிருந்து சந்திரனும் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றன. அவருடைய கவிதை, அவர் அவருடைய மொத்த படைப்புகளில் தமிழ் பெருமக்களே, தொல்காப்பியர், திருவள்ளுவர், இளங்கோவடிகள், கம்பர், நாவுக்கரசர், ஞானசம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், தாயுமானவர், வடலூர் அடிகள், அத்தனை பேரையும் அங்கே கவிகாலமேகம், ஒட்டக்கூத்தர் அனைவரையும் நீங்கள் அந்த படைப்புகளிலே சந்தித்து உரையாடலாம். சீன கவிஞர்களோடு பேசலாம், பாரசீக கவிஞர்களோடு, உருது கவிஞர்களோடு, பிரெஞ்சு கவிஞர்களோடு, செல்லி, கீட்ஸ், வேர்ட்ஸ்வர்த் போன்ற ஆங்கில கவிஞர்களோடு, கன்ஃபியூசியஸ் புத்தரோடு பேசலாம். அவர் சொல்லுகிறார், புத்தருக்கு ஒரு தேவதத்தன், மகாவீர தீர்த்தங்கருக்கு ஒரு கோசலன், இயேசுவுக்கு ஒரு ஜூடாஸ். பகைவர்களே சீடர்களாக இருந்தார்கள். பழைய ஏற்பாட்டு புனித விவிலியத்தில் யோபுவை படியுங்கள், உங்கள் கண்கள் மழையை பொழியும், அது துயர சிகரம். இத்தனையும் சொல்லக்கூடிய அந்த கவிஞன், அவருடைய உணர்வுகள் எல்லாம் சொல்லுகிற போது வாலி சொல்லுகிறார், நினைவில் இருக்கும் வாலி, நம்முடைய கவிக்கோவை, நான் பொருள் வைத்தால் பாடுபவன். மற்ற கவிஞர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது, வாலி சொன்னதைத்தான் சொல்லுகிறேன். நான் பொருள் வைத்தால் பாடுகிறவன், நீ பொருள் வைத்து பாடுகிறவன்.
அரபு கவிதையும் தமிழ் மரபு கவிதையும் உனக்கு அத்துப்படி. ஆனாலும் அரங்கத்தில் நீ பிரியமாக ஆடுவது யாப்பு எனும் குச்சிப்புடி. சிவராத்திரியை விட சிரேஷ்டமானது உன்னுடைய கவிராத்திரி. இவ்வளவும் தந்த அந்த கவிஞன் மனதிலே கொதி நிலையிலே ஈழத்திலே தமிழ் மக்கள் மடிந்த போது, கொத்து கொத்தாக செத்த போது, கொலையுண்டு மடிந்த போது அவர் ரத்தத்தை பேனாவிலே எழுதுகோலிலே தோய்த்து எழுதுகிறார். அங்கே பிணங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றன. இங்கே எத்தனை விக்கெட்டுகள் விழுந்தன என்று விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்று கொன்று குவிக்கப்பட்டு கதறிக் கொண்டிருக்கிறார்கள். குண்டுமலை சத்தம் கேட்கிறது. இங்கே பட்டாசு வெடித்து பரவசப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் சயனைடு அறிந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதரபானம் பருகிக் கொண்டிருக்கின்றோம். தேவ வேடம் போட்ட சைத்தான்கள் இங்கே வேதம் ஓதுகின்றன. ரத்த கரைபிடிந்த பற்களை மறைத்துக் கொண்டு ஓநாய்கள் பழியை ஆடுகளின் மீது போட்டுக் கொண்டிருக்கின்றன. அசோக சக்கரத்தின் குருட்டு ஓட்டத்தில், எல்லா காலத்துக்கும் சொல்லுகிறேன், அசோக சக்கரம், அசோக சக்கரத்தின் குருட்டு ஓட்டத்தில் எங்கள் கன்றுகள் பலியாகி ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. தாய்ப்பசுவோ விளம்பர சுவரொட்டிகளை தின்று அசை போட்டுக் கொண்டிருக்கிறது. என் கவிஞனே, நீ மரணத்தை பற்றி சொன்னாய், அருமையாக சொன்னாய். ஒரு மனிதன் இந்த உலகையே கட்டி ஆண்டு அரசாண்ட போதும் அவனுக்கு ஆறடி நிலம்தான் சொந்தம் என்று உரைப்பவர் மூடர். அவனுக்கு முன்னர் அந்த ஆறடி நிலத்தில் புதையுண்டவர் எத்தனை பேரோ, அவனுக்கு பின்னர் அந்த ஆறடி நிலத்தில் புதைவிட போவர் எத்தனை பேரோ. இந்த அழைப்பிதழில் அவர் கடைசியாக எழுதிய மாத இதழுக்கு எழுதிய இனிய கவிதையை தந்திருக்கிறார்கள். என்றோ எழுதியது அவர் இறந்ததால் பிறந்தவனிலே அவர் கடைசி, அது உள்ளுக்குள்ளே இருந்திருக்கிறது. அவர் மரணத்தை பற்றி சிந்தித்திருக்கிறார். அதனால் இந்த அழைப்பிதழில் அதே வார்த்தைகள் பாருங்கள். அவர் கூறியது கூறல் ஒரு காலம் கூற மாட்டார். ஆனால் இந்த ஒன்றை மட்டும் கூறுகிறார். எவ்வளவுதான் நிலவுலம் சேர்ந்தாலும் ஆறடி நிலம்தான் சொந்தம் என்கிறார்கள். எனக்கு கீழே எத்தனை பிணங்களோ, எனக்கு மேலே எத்தனை பிணங்களோ. கண்ணாடி அப்படியே தான் இருக்கிறது, நான் தான் உடைந்து விட்டேன். என்னிடமிருந்து புறப்பட்டு நெடுந்தூரம் வந்து விட்டேன். எங்கே போவதென்றும் தெரியவில்லை, திரும்பி போகவும் விருப்பமில்லை.
கவிஞனே, நீ சொன்னாய், மூச்சு தொடரின் முற்றுப்புள்ளி நான், மரணம் பேசுகிறது. மூச்சு தொடரின் முற்றுப்புள்ளி நான், உறக்கம் என் ஒத்திகை, தூங்குவது போலும் சாக்காடல்லவா? உறக்கம் என் ஒத்திகை, மயக்கம் என் முற்றுகை, பாடை என் பல்லக்கு, மயானம் என் வீடு, ஜன்ம விழாவின் ஜனகணமன நான். கவிஞனே, என் அண்ணனே, கவிதை உலகத்தின் மன்னர் மன்னனே, உன் கண்ணால் தூங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கடைசியாக எழுதினீர்கள். எங்கள் கண்களால் நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நிம்மதியாக தூங்கு, கவலையின்றி தூங்கு, சஞ்சலமின்றி தூங்கு, நிம்மதியாக தூங்கு. கோடி கோடி தமிழர் கண்கள் உன்னை வாசிக்கட்டும். நூறு நூறு ஆண்டுகளுக்கு வாசிக்கட்டும், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு வாசிக்கட்டும், யுக யுகாந்திரங்களுக்கு வாசிக்கட்டும். நீ படைத்து தந்தவை அந்த படைக்கலன்கள் எங்களை பாதுகாக்க வாசிக்கட்டும். இழந்த பெருமைகளை இனம் மீட்கட்டும். அங்கே கவிக்கோ எனும் வெற்றி கொடி விண்முட்ட பறக்கட்டும். வணக்கம்.